வணக்கம். செங்கம் அருகே இருளர் இன மக்களுக்கு குடிநீர் துண்டிப்பு, அடிப்படை வசதிகள் கோரி மக்கள் வேதனை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த கரியமங்கலம் ஊராட்சியில் உள்ள புதுக்குளம் பகுதியில் வசிக்கும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருளர் இன மக்கள் குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாயிருக்கின்றார்கள். வீட்டு வசதி இல்லாமல் தவித்த இப்பகுதி இருளர் இன மக்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஊராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் பசுமை வீடு பசுமை வீடுகள் திட்டத்தின் கீழ் சுமார் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் இருபத்தி மூன்று வீடுகள் கட்டித்தரப்பட்டன. அத்துடன் குடிநீர் வழங்குவதற்காக சுமார் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கிணறு தோண்டப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் தடையின்றி குடிநீர் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த குடிநீர் கிணறு நீர்பிடிப்பு பகுதியில் தோண்டப்பட்டதாகவும் கிணற்றுக்கான மின் இணைப்பு முறையாக பெறாமல் மின்சாரம் திருடப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் குடிநீர் கிணற்றின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை மீண்டும் மின் இணைப்பு பெறப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் தண்ணீர் விநியோகம் செய்யப்படவில்லை. இதன் காரணமாக அப்பகுதி இருளர் இன மக்கள் குடிநீருக்காக வெகு தூரம் சென்று அலைய வேண்டிய அவல நிலை உருவாகியுள்ளது. வீட்டு வசதி இருபத்தி மூன்று வீடுகள் மட்டுமே கட்டித்தரப்பட்டுள்ள இந்த நிலையில் மீதமுள்ள இருளர் குடும்பங்களும் அரசு வீடுகள் கட்டித்தரப்படாததால் தற்பொழுது வனப்பகுதிக்குள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சத்தோடு வசிக்கும் தங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை மற்றும் ஜாதி சான்றிதழ் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.